ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு நைட்டு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நெருங்க ஆரம்பித்து விட்டது. நேற்று நைட் எல்லாம் வந்து அவ்வளோ பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் 2 வீடியோ நான் போட்டிருக்கேன் காலையில். ஸோ இது ஒன்று, இன்னொரு வீடியோ போட்டுருவேன். ஸோ அதை நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு அதற்கான ஒரு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து இப்போது நிறைய விஷயங்கள் உள்ளே வந்து போயிட்டுருக்கு. அதில் ஆதிரை அவர்கள் பார்வதி கிட்ட சொன்ன விஷயங்கள், அந்த கான்வர்சேஷன் நல்லா இருந்தது. ஸோ அவங்க கொஞ்சம் கிளிம்ஸ் வாங்கிக்கிட்டாங்க, ஓகே இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆதிரை ஒயில்டு கார்டாக உள்ளே வந்திருக்காங்கல்ல, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம். அப்புறம் எஃப்ஜே உடைய அந்த ஒரு சில ஃபீலிங், அமித் பார்கவ் கிட்ட பார்வதி பேசின விஷயங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளிம்ஸாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் பார்கவுக்கும் நம்ம பார்வதிக்கும் வந்துச்சு. ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து என்ன பார்வோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஏப்பா நீ என் மேலே ரொம்ப ஹோப்பாக இருந்ததுன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் நீ எனக்கு பண்ணு, எதனால என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேசு, பின்னாடி வந்து பேசாத. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வச்சு உனக்கு ஆயிலை ஊற்றி விட்டு வார்த்தையை வந்து பிடிங்கிறாங்க. நீ வந்து இந்த பீரியட் வச்சு பேசுனது அப்படிங்கிறது விஜய் சேதுபதி சொன்னப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் நான் செய்கிற சில விஷயங்கள் உனக்கு கஷ்டமாக இருக்குங்கிறது எனக்கு புரியுது. நீ வந்து சொன்ன இல்லை அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் வந்து அந்த இதை பேசாதன்ட்டு, அது வந்து எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, நான் பேசினேன். மற்றபடி இது வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி உனக்கு தோணுச்சு இல்லை, சரி இனிமேல் அப்போ ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உனக்கு எனக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நீ நேராக வந்து பேசு, நான் உனக்கு நேராக வந்து பின்னாடி பேச வேணாம், நமக்குள்ளே ஒரு ஜென்யூனான ஒரு ஹோப் வந்து வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமித்தை வந்து பார்வதி சொல்கிறாங்க. அமித்தும் வந்து அதுக்கு ஓகே சொல்லிட்டாரு, எனக்கு ஓகே அதை பார்த்துக்கிறேன், பட் இருந்தாலும் நீ பேசுனது தப்புங்கிறத நீ ஒத்துக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அது எப்படி ஒத்துக்காம, எனக்கு அப்படி தோணுச்சுப்பா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா லெட்டர் மேட்டர்லேயும் விஜய் சேதுபதி அவர்கள் பெருசாக வந்து பேசலை, சரியா? அதனால் அது வந்து பார்வ சைடில் தான் வந்து அப்படியே நியாயம் இருக்கிற மாதிரி அவர் வந்து பேசிட்டு போயிட்டார். ஸோ அதனால் அதை நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அமித்துக்கு அது கொஞ்சம் டிஸ்டர்பாக ஆகிடுச்சு. ஸோ அதனால் பார்வதி பக்கமே போயிடுவோம், நம்ம பேசிடுவோம் ஜாலியாக அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எண்ண ஓட்டத்தில் அவர் போயிட்டார். அடுத்து ஆதிரை கேமரா முன்னாடி பார்த்துட்டு நான் எல்லாரு கூடயும் கேம் ஆட போகிறேன், வச்சு செய்ய போகிறேன், சரியா? இனிமேல் நமக்கு வந்து யாரும் தனித்தனியாக போய் ஆடுறது இந்த மாதிரிலாம் கிடையாது, அதாவது எஃப்ஜிஎம் மாதிரி ஆடுறது கிடையாது. மக்களே எனக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் போடுங்க, நான் வந்து பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆதிரை வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து யார் அடுத்து வரப்போகிறா, ஆதிரை வந்துட்டாங்க, என்ன வேற யாராக இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. அரோரா கம்பெனிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது துஷார் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வியானா எதுக்கு இனிமேல் நான் வேணாம் அப்படின்றா, ஏய் உனக்கு தான் ஆள் இருக்குன்ட்டாங்க அரோரா. ஏய் எனக்கு ஆள் இல்லை, எஃப்ஜிலாம் அது கிடையாது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆகும்னு சொல்லி அந்த அம்மா பேசுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து ஆதிரை வந்து எஃப்ஜே யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது வியானா வந்து ஆமாம் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே, ஏன் அதனால் என்ன உனக்கு அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு தான் ஆள் இருக்கே அப்படின்னு அவங்களும் கலாய்க்கிறாங்க ஆதிரை. உடனே வந்துட்டு இவ வந்து வியானா வந்து இல்லையே என் ஃப்ரெண்டு தானே எஃப்ஜே அது சொல்கிறீங்க, ஐயோ நான் எதுவும் சொல்லமா சும்மா கூல் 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 அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து அதை பாஸ் பண்ணிட்டு போன அந்த விதம் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஏன்னா வியானா கிட்ட எப்படி பேச போகிறாங்க ஆதிரை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன் ஆதிரை வந்து எடுத்துட்டாங்க, she also deserve அப்படின்ற மாதிரி. இந்த எஃப்ஜேவோட வலையில் இல்லாமல் இருந்திருந்தா ஆதிரை வந்து நல்ல பெட்டர் பிளேயர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வந்த நாமினேஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம்லாம் சூப்பராக பண்ணாங்க ஆதிரை, சரியா? அதே மாதிரி வியானாவும் வந்து நல்லா பண்ணிட்டு இருந்துச்சுங்க. இந்த எஃப்ஜே மூலமாக தான் வந்து ரெண்டும் கெட்டு இருந்துச்சுங்க கேமை. ஸோ இந்த வட்டம் ஆதிரை அந்த இதை பிரேக் பண்ணி விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ஆதிரை திவ்யா ஒரு கான்வர்சேஷன் போச்சு. திவ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் வாய்ஸ் தான் இங்கே வந்து எல்லாத்துக்கும் வந்து பிடிக்கல, ரொம்ப ரொம்ப இதாக இருக்குன்றாங்க அப்படின்னு சொன்னோடனே முதல் போனோடனே ஆதிரை ஆஃப் பண்ணிட்டாங்க. திவ்யா நீங்கள் மேக்கப் போடலாம் சரி, மேக்கப் போட்டாலும் சரி, ப்ரெசன்டபுளாக நீங்கள் இருக்கீங்க பார்க்குறதுக்கு, ப்ளீஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அப்படியா அப்படியே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க, எனக்கு இங்கேயும் வந்து வாய்ஸ் செட் ஆகலை, வெளியும் செட் ஆகாது கண்டிப்பாங்கிறது தெரியும் எனக்கு அப்படின்னோடனே கண்டிப்பாக அதுதான். ஏன்னா அவங்களுடைய வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஏதாவது பேசிட்டாங்கன்னா அவங்க எதிர்த்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை இன்னும் பேசி ஏற்றி பேசுறது அப்படிங்கிறது இரிட்டேஷன் தான் இருக்குது மக்களுக்கு. அதை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பட் ஓகே, என்னை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கேன்ட்ட, இது போதும் எனக்கு, நான் ஒரு வாரத்தை வெளியே போயிடலாம் நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப அவ்வளோ வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நீ பேசுனது எனக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆதிரை கிட்ட அவங்க சொல்லும் பொழுது நல்லா இருந்தது. ஸோ ஒரு கேம் வந்து ஃபயர் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஃபயர் ஆகுதா நிஜமாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி, நிஜமாக தான் சொல்கிறியா, கண்டிப்பாக ஃபயர் ஆகுது. அப்புறம் சுபிக்ஷா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது பார்வதியை பற்றி நம்ம சுபிக்ஷா சொல்கிறாங்க, ஏ எப்படிப்பா செம்மையாக இருக்கப்பா, நீ செம்மையாக விளாட்ற அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, பாத்தியா ஆதிரை கரெக்டாக கட்ச் பண்ண நம்பர் ஆதிரைன்னு பார்த்துக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னோடனே, ஆனால் பரவாயில்ல எஃப்ஜே கிட்ட இப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. உடனே என்னம்மா எஃப்ஜேக்கு என்னமோ சேதேங்க உடச்ச மாதிரி நீ என்ன ஜாலியாக இருக்கன்னு, அது it's a part of game அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் உன்ன மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா வந்து புலம்பிட்டு போயிடுச்சு. ஆமாம் கரெக்டு தானே, கேமர் தான் பார்வதி தான், சும்மா கண்டென்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவள் டெய்லி குளிக்கிறாள் இல்லையா, கண்டென்ட்டுக்காக தீ குளிப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பார்வதியும் ஆதிரையும், இது ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் நம்ம பேசணும்னு நினச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி சொல்லு ஏதாவது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது, நீ நல்லா தான் விளாட்றீங்க அப்படின்னோடனே, இல்லை Kamrudin என்ன ரெண்டு பேர் இப்போ நீ நினைக்கிற மாதிரி தான் அவனும் நினைக்கிறான் பின்னாடி, ஸோ அதனால் ரெண்டு பேர் பக்கமும் வந்து இது இருக்குது, பட் நீங்கள் கேம் நல்லா தான் விளாட்றீங்க என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னோடனே, அப்பாடா அது போதும் எனக்கு, கேம் எதுவும் அஃபெக்ட் ஆகலைன்னு நல்லா தான் விளாண்டா, நீ அந்த ராஜாராணி டாஸ்க்லாம் சூப்பராக விளாண்ட அப்படின்னு சொன்னோடனே, மற்றபடி ஏதாவது இருக்காங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உனக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், பட் இருக்கு உங்ககிட்ட பேச வேண்டியது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூட்சமாக சொல்கிறாங்க. அப்புறம் லவ் ட்ரையாங்கிள் மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல ஆதிரை அப்படின்னாங்க. நான் இந்த வட்டம் அதுக்கு வரல. ஆதிரை தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த எஃப்ஜே வியானா ஆதிரை இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். No, I came here for playing அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆதிரை பேசியிருக்காங்க. பார்வதி கிட்ட Kamrudin பற்றி இருக்கு, மேட்டர் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மனநிலை. ஓகே, இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம். கேம் அவங்களுக்கு இப்போ உனக்கு ஒரு கேம் அஃபெக்ட் ஆகுதுல்ல, இந்த ஒயிலுக்கார கூட நான் இப்போதைக்கு சும்மா ஜெல் ஆகிட்டு இருக்கேன், அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. பட் Kamrudin இந்த மாதிரி வேண்டாத சில விஷயங்கள் நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி லைட்டாக ஹிண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்போ ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த உடைக்கிறாங்க. அது இருக்குதான், பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், நீ கொஞ்சம் தெளிவாயிக்கோ, அதாவது உன்னை ஊரை போட்டு அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. சரியா? அதை வச்சு ஏதாவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது ஆதிரையோட கேமாக கூட இருக்கலாம். ஓகே, பட் கேம் நீ நல்லா விளாட்ற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பிரியங்கா சொன்ன மாதிரி ஷோ ரன்னரு இது கேம் எல்லாம் ஆடுறோன்னே பார்வதிக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டு. ஸோ சீக்கிரம் போய் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து அந்த ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ that is good அப்படிங்கிறது தான். அடுத்து பார்வதி Sandra சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ 3 பேரை அவாய்ட் பண்ணு. சரியான வார்த்தை சாண்ட்ரா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விக்கல் விக்ரம், அடுத்து நம்ம அவன் பேர் என்ன, அரோரா, Kamrudin, 3 அவாய்ட் பண்ணிட்டேன்னா அவங்க லைம் லைட் கிடைக்காது. சரியா? ஸோ ஸ்பாட்லைட் கொடுக்காத, நீ தான் கொடுக்குற அப்படின்னு. சரி, ஓகே. அடுத்து ரம்யா சபரி ஒரு சின்ன சண்டை போயிட்டு இருந்துச்சு. தயவு செஞ்சு நீ என்ன தங்கச்சின்னு கூடாது, நான் அண்ணனும் கிடையாது, நீ வெளியே போய் வந்து எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்தால் வா, இங்கே பேசாத அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு கிளி கிழிச்சு ஒரே போடு போட்டான். சரியா? அது வந்து செமையாக இருந்தது. அப்புறம் எஃப்ஜே கனி இவங்க ரெண்டு பேரும் பேசும் பொழுது எஃப்ஜே ரொம்ப ஃபீல் பண்ணுறான், ஆதிரைக்காக நான் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், எவ்வளோ தூரம் இது பண்ணேன் தெரியுமா, பட் இவ வந்து மூஞ்ச கூட பார்க்க மாட்டான், அப்படியே திரும்பிட்டு போயிடுறான் அப்படின்னோடனே கனி வந்து சொல்கிறாங்க, சரி விடு, அவளுக்கு ஏதாவது ஒரு எமோஷனலாக கனெக்ட் ஆயிருக்கும், அது சால்வ் வரம் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா உன் கேம் ஆடு, நீ வார்த்தையை மட்டும் கொஞ்சம் பார்த்து விடு அப்படின்ற மாதிரி கனியை நல்லா அட்வைஸ் கொடுத்து கொடுத்தாங்க. ஓகேவா? அடுத்து சுபிக்ஷாவும் வியானாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் கான்வர்சேஷன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி நீ வந்து என்கிட்ட பழகுற மாதிரி எஃப்ஜேட்ட பழகலை, அது வேற மாதிரி இருக்கு, ஊட்டி விடுறது இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நீ பார்க்க பார்வைலாம் வந்து புட்டு புட்டு வைக்கிறான். வியானாக்கு பதிலே இல்லை. இல்லடி நான் உனக்கு தான் நான் சொல்கிறேன், உனக்கு புரியுதா அப்படின்ற, ஏ பேசாமல் வருமா அப்படின்ற மாதிரி வந்து சுபிக்ஷா வந்து ஒரு போடு போட்டு முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து எங்கிட்டு போனாலும் இந்த அம்மா Kamrudin கூட பேசுறது நிப்பாட்டாமல் இருக்காது போல பார்வதி. ஸோ Kamrudin கூட படுத்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் சொல்லிட்டு வந்தா Kamrudin வந்து எப்படி அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லி Sandra சொல்லிட்டு இருந்தா, அவாய்ட் பண்ணு அப்படின்ட்டு ஸ்பாட்லைட் கொடுக்காது. இப்போ போய் உட்காந்துக்கிட்டு விக்ரம் பார்த்தியா என்னை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணா என் கூடயே இருக்கணுமா, என்னை வச்சு கண்டென்ட் எடுப்பாரான், எவ்வளோ சர்க்காஸ்டிக்காக பண்ணுறான் பார்த்தியா, இரு அவனுக்கு அந்த பம்பர் கட்ட மண்டை எனக்கு இருக்குது, திங்கு திங்கு விக்ரமுக்கு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அவன் எனக்கு கன்ஃபியூஷன், எனக்கு என்ன டாஸ்க் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அப்படியே புலம்பிட்டு இருக்கான் Kamrudin. இவன் எதுக்கு நான் இங்கே வந்து படுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. பார்வதி அதுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது எரிச்சலாக வருது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.